இப்போது கண்ணன் தன் விளையாட்டை துவங்குகின்றான். இந்த உலகில் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள் யார் என கண்ணன் கேட்கின்றான். கிருஷ்ணரிடமிருந்து எதிர்பார்க்காத இந்த கேள்வியை கேட்டவுடன் திகைத்து போனான் சகாதேவன். மீண்டும் இந்த கேள்வியை கண்ணன் கேட்க சகாதேவன் நடுக்கத்துடன் கூறினான். பரந்தாமா, எனக்கு தெரிந்து இந்த உலகத்தில் இரண்டு பேர்தான் உள்ளார்கள். ஒன்று நீங்கள், இன்னொன்று அர்ஜுனன். இவர்கள்தான் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள். உடனே கண்ணன், பயப்படாதே சகாதேவா, அர்ஜுனன் இல்லையெனில் இந்த போரே இல்லை. மேலும் நான் இல்லையெனில் இந்த உலகமே இல்லை. எனவே நாங்கள் இருவரும் பலியிடப்பட மாட்டோம். மேலும் நீதானே சொன்னாய் திருமணமானவனை பலி கொடுக்க கூடாது என்று. அர்ஜுனனுக்குத்தான் திருமணமாகிவிட்டதே. எனவே எங்கள் இருவரை கண்டு நீ அஞ்ச தேவையில்லை என்றான் கண்ணன். இதை கேட்டவுடன் பெருமூச்சு விட்டான் சகாதேவன். இந்த உலகில் அர்ஜுனனை தவிர வேறு யாராவது சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள் உள்ளார்களா என்று மீண்டும் ஒருமுறை உன் ஜோதிட ஏடுகளை பார்த்து சொல் என்றார் கண்ணன். மீண்டும் தன் ஜோதிட ஏடுகளை பார்த்துவிட்டு சகாதேவன், அப்படி ஒன்றும் இல்லை கண்ணா, நீங்கள் இருவர் மட்டும்தான் என்றான். இல்லை சகாதேவா, அப்படி ஒருவன் இந்த பூமியில் இருக்கின்றான். ஆனால் அவன் இரண்டு மனிதர்கள் இணைந்து பிறந்தவன் அல்ல, மனிதனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிறந்தவன். அதனால்தான் நீ அவனை அறியவில்லை என புதிருடன் பேசினான் கண்ணன். சகாதேவன் பயத்துடன் யார் அந்த ஆண்மகன் என கண்ணனிடம் கேட்கின்றான். எல்லாம் உனக்கும் ஒரு வகையில் சொந்தம்தான் என மீண்டும் புதிரோடு பேசினான் கண்ணன். ஐயோ கண்ணா, தயவு செய்து யாரென்று கூறு, என்னால் இதற்கு மேல் பொறுக்க முடியாது என சகாதேவன் கூறினான். அவன் வேறு யாருமில்லை, அர்ஜுனனின் மகன்தான் என்றான் கண்ணன். மீண்டும் குழம்பினான் சகாதேவன். அர்ஜுனனின் மகனோ அபிமன்யு, ஆனால் அவன் நாகக்கன்னிக்கு பிறந்தவன் அல்ல. மேலும் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவனும் அல்ல. வேறு யாரென்று தெளிவாக கூறு கண்ணா என சகாதேவன் கேட்கின்றான். அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னியான உலும்பிக்கும் பிறந்த குழந்தையின் முழு விபரத்தையும் கூறிய கண்ணன் அந்த குழந்தை பற்றிய முழு விபரமும் அர்ஜுனனின் நினைவிலிருந்து அழிந்தது பற்றியும் கூறினான். ஆச்சரியத்தோடு கேட்ட சகாதேவன், அந்த குழந்தையின் பெயர் என்ன? அர்ஜுனன் தான் அவனுக்கு தந்தை என தெரியுமா என கேட்டான். அவன் பெயர்தான் அரவான். அவனுக்கு அனைத்தும் தெரியும். தன் தந்தையின் மீது அளவற்ற அன்பு கொண்டவன். இன்று வரை தன் தந்தையின் அன்பிற்காக ஏங்குகிறான். அரவான் இந்த பெயரை கேட்டவுடன் சகாதேவனுக்கு கண்களில் நீர் அருவி போல் பொங்கியது. கண்ணனிடம் கவலையுடன் கெஞ்ச துவங்கினான் சகாதேவன். எங்கள் மைந்தனை தயவு செய்து பலியிட வேண்டாம். மகனை கொன்று போரில் வெற்றி பெறுவதா? இதில் என்ன பலனுண்டு? வேண்டாம் கண்ணா, வேறு ஏதாவது முயற்சி செய்யலாம் என்றான் சகாதேவன்.
ஆனால் கண்ணனோ இவனை பலியிடாவிட்டால் நீங்கள் போரில் தோற்பது உறுதி, அதோடு உங்கள் குலமே அழியும். ஆகையால் ஓருயிர் போவதால் ஒன்றும் தவறில்லை என மாதவன் கூறினான். இறுதியாக மனதில் பெரும் பாரத்தை சுமந்து கொண்டு இதற்கு சம்மதித்தான் சகாதேவன். கண்ணனின் இந்த வியூகத்தை எப்படியோ அறிந்த சகுனி துரியோதனனை அரவானிடம் அழைத்து செல்கின்றான். துரியனை வரவேற்ற அரவான் அவனுக்கு சிறந்த மரியாதை கொடுத்தான். பாசத்திற்காக ஏங்கிய அரவான் துரியோதனனை கண்டதும் பெரியப்பா என்று மிக அன்புடன் கூறினான். அரவான் சொல்லை கேட்டதும் துரியனும் மகிழ்ந்தான். என்னதான் துரியோதனன் அரவானைக் கண்டு மகிழ்ந்தாலும் அவனுக்குள் வஞ்சம் நிறைந்திருந்தது. இவனை நாம் எப்படியாவது பலி கொடுத்து விட வேண்டும் என திட்டம் தீட்டினான். பெரியப்பா நம்மிடம் ஏதோ சொல்ல தயங்குகிறார் என்று கண்ட அரவான், என்ன வேண்டும் பெரியப்பா என்று கேட்கிறார். ஆம் மகனே, உன்னிடம் நான் ஒன்று எதிர்பார்த்து வந்திருக்கிறேன் என்று தயக்கத்துடன் துரியோதனன் கூறினான். எது வேண்டுமென்றாலும் கேளுங்கள் தந்தையே, என் உயிரை கேட்டாலும் நான் தருவேன் என்று பாசத்துடன் அரவான் கூறினான். இதுதான் தக்க சமயம் என்று நினைத்த துரியோதனன், உன் உயிர்தான் வேண்டும், எனக்கு தருவாயா என்று கேட்கிறான். உன்னை பலி கொடுத்தால்தான் நாங்கள் போரில் வெற்றி பெறுவோம் என்றான். நிச்சயமாக தந்தையே, உங்களுக்கு என் உயிரை கொடுப்பது எனக்குத்தானே பெருமை என அரவான் கூறினான். இதை கேட்டதும் கண் கலங்கினான் துரியன். இப்படிப்பட்ட மகன் நமக்கு இல்லையே என வருந்தினான். சரி தந்தையே, என்னை எப்போது பலியிடப் போகிறீர்கள் என அரவான் கேட்க, வரும் அமாவாசை என்று உன்னை பலியிடுகிறேன் என்றான் துரியன். சரி தந்தையே, வரும் அமாவாசை என்று உங்களுக்கே என் உயிரை தானமாக தருகிறேன் என்றான் அரவான். இதை கேட்ட துரியன் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றான். அடுத்த நாள் காலை அரவான் இருக்கும் இடத்திற்கு கிருஷ்ணர் வருகின்றார். யாதவ குலத்தின் மாதவனை அன்போடு வரவேற்று அவருடைய சரணம் பணிந்தான் மாவீரன் அரவான். அரவானை கண்ட கண்ணன் அரவானிடம் நிலைமையை எடுத்துரைக்கின்றார். தற்போது போரில் அதர்மம் வெல்வதற்கே நிறைய சாத்தியம் உண்டு. தர்மம் வெல்வதற்காக உன் உயிரை கொடுப்பாயா என கண்ணன் கேட்கின்றான். என்ன இறைவா, நீங்கள் என்னிடம் உயிர் கேட்பதா? நீங்கள் கொடு என சொன்னால் நான் கொடுக்கப் போகிறேன். ஆனால் இதில் ஒரு சிக்கல் உள்ளது. வரும் அமாவாசை என்று என் பெரியப்பாவான துரியோதனனுக்கு என் உயிரை கொடுப்பதாக வாக்களித்து விட்டேன். இப்போது நான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும் என கேட்டான் அரவான். இதை கேட்ட கண்ணன் புன்னகையுடன் அரவானிடம் சொல்கிறார், அப்படி துரியோதனன் அமாவாசைக்குள் வரவில்லை என்றால் நீ என்ன செய்வாய் என்று. அப்படி என் பெரியப்பா அமாவாசைக்குள் வரவில்லை என்றால் என் உயிர் நிச்சயமாக உங்களுக்குத்தான் என கண்ணனிடம் கூறினார் அரவான். சகாதேவன் சொன்னது கண்ணனுக்கு நினைவிற்கு வந்தது. பலியிடப் போகின்றவன் ஆசையற்று இருக்க வேண்டும். அதோடு அவன் விருப்பத்தோடு பலியிடப்பட வேண்டும். இதை முன்னிட்டு கண்ணன் அரவானிடம் உனக்கு ஏதாவது ஆசை இருக்கின்றதா என்று கேட்கிறார். இதை கேட்டதும் கண்ணனிடம் அரவான் கூறுகின்றார், இரண்டு ஆசைகள் உள்ளது என. ஒன்று, இந்த பாரத போரை நான் முழுமையாக காண வேண்டும். மற்றொன்று, என் இறப்பிற்கு முன்பாக பெண்ணாசை தீர வேண்டும். இதை கேட்டதும் கண்ணன் ஆச்சரியப்பட்டார். இரண்டு ஆசையும் சிக்கலாக இருந்தது. 2 நாட்களில் மடியப்போகும் ஒருத்தனை எந்த ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். அதனால் கிருஷ்ணர் மோகினி வடிவம் எடுத்து ஓரிரவு அரவானிடமிருந்து அரவானின் ஆசையை தீர்த்தார். மேலும் இந்த பாரத போரை காண்பதற்காக அரவானுக்கு கண்ணன் வரம் தருகிறார். உன் உயிர் பிரிந்தாலும் உன் தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும். அதனால் நீ இந்த பாரத போரை இறுதி வரை காணலாம். இதை கேட்டதும் அரவான் மகிழ்ந்தான். கண்ணனிடமிருந்து அரவானுக்கு அழைப்பு வந்தது. தயக்கத்துடன் அரவானும் கண்ணனை நோக்கி செல்கின்றான். இதற்கிடையே கண்ணன் சூரியனையும் சந்திரனையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து ஒரு தினத்திற்கு முந்தையதாகவே அமாவாசையை தோன்றச் செய்தார். பாண்டவர்கள் பலி கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருந்தனர். கிருஷ்ணருக்கும் கவலையாக இருந்தது. இறுதியில் மாவீரனான அரவானின் தலை துண்டித்து தரையில் விழுந்தது. இதை கண்டதும் அனைவர் கண்களிலும் கண்ணீர் வழிந்தன. அரவானின் உடலை மட்டும் அடக்கம் செய்தனர். அரவானுடைய தலையை எடுத்து பாரத போர் நடக்கும் இடத்தில் வைத்தனர். இதனால் அரவானால் முழு பாரத போரையும் காண முடியும். மறுநாள் காலை கோபத்தோடு துரியோதனன் அரவானிடம் கேட்கின்றார், ஏன் என்னை ஏமாற்றிவிட்டாய்? இல்லை தந்தையே, நான் உங்களை ஏமாற்றவில்லை. நான் உங்களுக்காக காத்து கொண்டுதான் இருந்தேன். நீங்கள்தான் வரவில்லை. அதனால் நான் வாக்களித்தபடி கண்ணனுக்கு என் உயிரை கொடுத்தேன். இதை கேட்ட துரியோதனன் கோபம் கொண்டு அந்த இடத்தை விட்டு செல்கிறார். கிருஷ்ணர் கொடுத்த வரத்தின்படி அரவான் உடல் இல்லாமலேயே இந்த மகாபாரத யுத்தத்தை காண்கின்றார். மேலும் பாரத போரில் தன் தந்தை நிகழ்த்தும் சாகசத்தையும் கண்டு ரசிக்கின்றார். இப்படிப்பட்ட மாவீரன் தன் தந்தைக்காக தன் உயிரையே கொடுத்திருக்கின்றார். இவருக்கு நாம் தலைவணங்கத்தான் வேண்டும். மண்ணில் புதைந்தது போல் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருந்தது. இந்த பதிவின் மூலம் அந்த வரலாறு வெளிவந்திருக்கும். மாவீரனான அரவானை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம்.